அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த சந்திரா தான் பணத்தை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அதை நம்பல. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து ரேவதி ஃப்ரெண்டுக்கு போன் போட்டு எல்லா உண்மையும் சொல்ல வச்சாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி முன்னால. அது சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து சந்திரா தான் கொண்டாந்து வச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சோடனே எப்படியோ அந்த பணத்தை வந்து நம்ம கார்த்திக் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க வச்சிட்டாரு நம்ம சாமுண்டீஸ்வரி கையில. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இந்த பணம் எப்படி வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னவனே, அதாவது வேற யாரு, உங்க தங்கச்சி தான் இந்த பணத்தை கொண்டாந்து வீட்டுக்குள்ள வச்சாங்க, அதாவது இது எல்லாம் அந்த சிவனாண்டி காளியம்மாவோட வேலை தான் அப்படின்னு சொன்னவனே, அதுக்கடுத்து உன்ட என்ன ஆதாரம் இருக்கு இதுக்கு அப்படின்னு சொன்னவனே, நீங்க எப்படியும் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதாவது நின்னுங்க நான் உங்களுக்கு நிரூபிக்கேன் அப்படின்னு நம்ம ரேவதி ஃப்ரெண்டுக்கு வந்து போன் அடிக்காங்க. அதாவது நீங்க கேக்கு வாங்கும் போது உங்ககிட்ட ஒரு பணப்பைய கொடுத்தாங்களா ஒரு பேக்ல, அந்த பணத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொன்னோனே, அதாவது சந்திரா மேடம் தான் அதை எங்கிட்ட கொடுத்தாங்க, வீட்டுல கொண்டு அதை வைக்க சொன்னாங்க பத்திரமா அப்படின்னு சொன்னோனே, அதுக்கு அடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகுனாங்க. அந்த சந்திராவும் அப்படியே அதிர்ச்சியா போய் நிக்கிறா, வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அதாவது பாத்தீங்கன்னா இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு அந்த சந்திரா வந்து முயற்சி பண்றா. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.